விருச்சிக ராசி அன்பர்களே, கன்னி ராசியும் விருச்சிக ராசியும் சொல்லாமலே கோடீஸ்வரன் ஆக போகிறாங்க. இந்த ரெண்டு ராசிக்கு எல்லா கிரகங்களும் சாதகமாக அமைகிறது. இப்போ வந்து பதினொன்றில் செவ்வாயும் சூரியன், பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் புதன், இரண்டாம் இடத்துல சனி கேது, இப்போ குரு வேற பார்ப்போம். ஒரு வாரத்துக்கு முன்னாடி பத்து நாள் தானே இருக்குது, மூணு நாள் போனோம், ஏழு நாளைக்கு முன்னாடி அந்த வீட்டினுடைய பலனை செய்ய ஆரம்பிச்சிருவார். இவங்க ஏற்கனவே வீடு கட்டிட்டாங்க, கல்யாணம் பண்ணி மகளை கட்டி கொடுத்துருக்கான், மகனை கட்டி கொடுத்துருக்கான், மகனை படிக்க வச்சிருக்கான், மகளை படிக்க வச்சிருக்கான், வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிட்டான். அதாவது விருச்சிக ராசியில் ஒவ்வொரு குணம் உள்ளவங்க இருப்பாங்க. பிடபிள்யூல வேலை பார்க்குறவன் இருக்கான், டிஎன்இபியில் இருக்கான், ரயில்வேல வேலை பார்க்குற இருக்கான், பேங்க்கில் வேலை பார்க்குற இருக்கான், மெக்கானிக்கலாக இருக்கிறவன் இருக்கான், போலீஸ் துறையில் இருக்கிறவன் இருக்கான், போலீஸில் இன்ஸ்பெக்டராக இருக்கிறவன் இருக்கான், டிஎஸ்பியாக இருக்கிறவன் இருக்கான், ஐஏஎஸ் கலெக்டராக இருக்கான். விருச்சிக ராசியில் செவ்வாய் ஆதிக்கம். இத்தனை பேருக்கு அவர் ஒரு ஆள் தான் அதிபதி. அந்த வீட்டில் குரு உட்காந்து மண்டை ஜென்ம குரு இல்லையா தொலைச்சி எடுத்துட்டேன். அவரே நான் டிஎஸ்பியாக இருக்கேன்னு தான் பேர், மென்டல் மாதிரி உட்காந்துருக்கேன். தமிழ்நாடு இபியில் பெரிய அதிகாரி, எந்த பீஸை எதில் போடுறதுன்னு தெரியாமல் அவனை ஏ ஏஐயை கூப்பிட்டு எங்கடா அவன் சொருகிறதுன்னு கேட்டுக்கிருப்பேன். அண்ணே யூனிட்டை பார்த்துக்கணே அப்படின்னு. சரி சரி நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ரெஸ்ட் எடுங்கன்றான். ஹெல்ப் பண்ணுவான், அசிஸ்டன்ட் இன்ஜினியராக இருக்கேன், ஹெல்ப் பண்ணுவான். இப்போ எதுக்காக சொல்ல வரேன்னா, ஜென்ம குரு சீரழிக்கும். அது முடியுது. முடிஞ்ச உடனே குரு மாறின உடனே அவருக்கு பிரபலமாயிடுவார். சொல்லுவாங்கல்ல, திடீர்னு ஒரு கலெக்டர் பார்த்தீங்கன்னா பேராயிடுவார். அது மாதிரி கலெக்டர் பேராயிடுவார். ஐஏஎஸ் நல்லா படிக்கிற அவர் பேராயிடுவார். இந்த இங்கே ஒரு கலெக்டர் இருந்தார், இருபது நாள் லீவில் போட்டு போயிட்டாருனாங்க திருநெல்வேலியில். அதை மிரட்டுறாங்க, என்னன்னு தெரியல, எங்களுக்கு பயந்து போயிட்டாரான்னு பேப்பர்லேயே போடுறாங்க. இப்படி இருக்கும். அவர் வீட்டு விஷயமாக போயிருக்காரு, அதை கொண்டு ஏதோ மாட்டி விட்டு அவரை போட்டு வசம் வாங்கி கொடுத்துட்ருக்காங்க. அதுதான் அந்த கெட்ட நேரம் என்பது வரும்போது தன்னால் வருது. அந்த கெட்ட நேரம் முடியுது, வருமானம் பெருகுது, பதவி உயருது, மக்கள் செல்வாக்கு நமக்கு கூடுது, மக்களின் புகழ்ச்சியை நம்ம வாங்குகிறோம், பட்டங்கள் வருது, பட்டங்கள் வாங்குகிறோம், கலைமாமணி பட்டம் வாங்குகிறோம். இப்படி எங்கெங்கே பட்டம் நமக்கு கூப்பிட்டு கூப்பிட்டு மேடையில் பொன்னாடையை போத்தி பட்டங்களை அள்ளி கொடுப்பாங்க. விருச்சிக ராசிக்காரங்க வாங்குறதுல எதுவுமே அஞ்சாமல் வாங்குங்க. ஒருவேளை ரயில்வேல ப்ரொமோஷன் கேட்டீங்கன்னா கொடுத்துருவேன். டிஎன்இபியில் ப்ரொமோஷனாக வாங்கிக்க, பிடபிள்யூடி வேலை ஆகிறியா ப்ரொமோஷனாக வாங்கிக்க. ஏன்னா செவ்வாய் அவங்களுக்கு அள்ளி கொடுப்பான். சூரியனும் செவ்வாயும் சேர்ந்தாலே கவர்மெண்ட்டில் வந்து போஸ்டிங் கிடைக்கும். அதனால் சிரித்து சந்தோஷமாக போஸ்டிங்கை வாங்க. அப்படியே ஜோசியரை வந்து சண்முகாலாஜியில் பார்த்து ஒரு பே ஒரு பேச்சு ப்ரொமோஷன் கிடச்சிருச்சு, இந்தாங்க கிஃப்ட்டு கொண்டாந்து தரீங்க. கவரில் ஐயாயிரம் வச்சாலும் சரி, கவரில் பத்தாயிரம் வச்சு கொடுத்தாலும் சரி, இல்லை மூணு பவுன் செயினை கழுத்தில் போட்டாலும் சரி, எப்படியா நீங்கள் வாங்கின பதவிக்கு எனக்கு என்ன கமிஷனாக கொடுத்துருங்க. சிரித்து வாழுங்க. மகளை கட்டி கொடுப்பீங்க, மகனை கட்டி கொடுப்பீங்க, பேரம்பேத்தியை பெற்றுக்கிறவங்க, எல்லாமே கிடைக்கும். மனைவி சிரிப்பா.
அந்த மனைவி சிரித்தாலே நீங்கள் மயங்கிடுவீங்க. உங்களுக்கு மனைவினா உயிர். மற்றவங்க கூட வைமா, நீங்கள் வஞ்சாலும் ஏம்மா சாப்பிட்டியா வரும் வரும்போதே கேட்பீங்க, அதுலேயே அவள் குழந்துருவாள். நீங்கள் ஒருத்தவங்க எப்போ வந்தாலும் சாப்பிட்டீங்க, எங்கள் வீட்டில் கூட ஒரு பையனும் கேட்க மாட்டாங்க அப்படிமா. அப்போ மனைவியை பேணுபக்கூடிய ஒரு மனிதன். ஆக மனைவியை நல்லா வச்சுருங்க, மகளை நல்லா வச்சுருங்க, மகனை நல்லா வச்சுருங்க, சொத்தை காப்பாற்றுங்க. வட்டி கொடுத்து வாங்கலாம். இனிமேல் வட்டிக்கு இனிமேல் வாங்கினீங்களா, இதெல்லாம் நீங்கள் கொடுத்து அந்த வட்டியெல்லாம் திருப்பி வாங்கிக்கலாம். வெற்றி திருமகளை கட்டி அணைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, வாழ்க வளமுடன்.